ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் சேர்க்கை. கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது ஜூலை 12ஆம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 12ங்கிறது ஆனி மாதத்தில் 28ஆம் தேதி, ஜூன் 29ஆம் தேதி ஆனி 15ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை 6ஆம் தேதி ஆனி 22ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் 32ஆம் தேதி, அதாவது ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆனி மாதத்தில் 1ஆம் தேதி ஜூலை 15ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு பதட்டத்தையும் முன்கோபத்தையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்திட்டு இருந்தார். ஒரு பிடிவாத குணத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இந்த மாத பிற்பகுதியில் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு மங்கள யோகம் உங்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் பூமி தொடர்பான விஷயம், வீடு தொடர்பான விஷயத்துலலாம் மாத பிற்பகுதி செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
அதே சமயம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிற புதன் சுக்கிரன் சேர்க்கையானது இந்த மாத நடுவில், அதாவது ஜூன் 29 ஆனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் சுக்கிரனும் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுகின்ற சூழ்நிலை, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு சுமக்கிறது, கடந்த காலத்தில் உங்கள் பேரில் இருந்த வழக்குகளில் நிலுவை இருந்ததுன்னா அதில் நிலுவையில் ஒரு குழப்பம் ஏற்படும். அதாவது உங்களை விடுவிக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பார்வை உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்தும். அதனால் சுப விரயங்கள் மூலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளின் தொல்லை இனி இல்லை, அதனால் மன நிம்மதி ஏற்படும். தசமஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்திலிருந்து தசமஸ்தானத்தை பார்க்க போகிறாரு. அதனால் தொழில் விருத்தி அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு வாய்ப்பு வருது. ஆனால் அந்த இடத்துல வில்லங்கம் இருக்கும், அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பண முதலீடு செய்வதற்கு முன் அதை சரிபார்த்து கொள்வது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த பணம் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசிலேயே இருக்கார். அதனால் உங்களுக்கு சற்று பிடிவாத குணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை இழப்பு காரணமாக தடுமாற்றம் ஏற்படும், முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியாக உதவிகள் கிடைத்தாலும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு அவருக்கும் மனவேறுபாடு இருந்ததுன்னா அந்த மனவேறுபாடுகளை களைவதற்கு முயற்சி எடுங்கள். ஏன்னா இனிமேல் அடுத்த ஒரு 1.5 மாதத்துக்கு ஆனி மாதத்துலேருந்து ஆடி ஆவணி மாதம் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதே உங்கள் தாயார் தான். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசு அதிகாரிகள் போன்ற விஷயங்களில் உங்கள் மேலதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருந்ததுனால உங்களுக்கு தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் இருந்திருக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்துல தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வழக்குகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் மாறும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணத்தை விடுத்து செயல்படுத்தினால் மட்டுமே தான் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அதனால் பிடிவாத குணத்தை விட்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார்கிட்ட பிடிவாத குணம் பிடிக்கணும், பிடிவாதமாக இருக்கணுங்கிறது இருக்குது. நீங்கள் எல்லார்கிட்டையும் பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மேலும் இழப்புகளை ஏற்படுத்தும். தந்தையிடம் பிடிவாதம் பிடிக்காதீங்க.
தாயாரிடம் பிடிவாதம் பிடிக்காதீங்க, வாழ்க்கை துணையிடம் பிடிவாதம் பிடிக்காதீங்க, சகோதர சகோதரிகளிடம் பிடிவாதத்தை பிடிக்காமல் இருப்பது நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் யார்கிட்ட பிடிவாதமாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா பிடிவாதமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பீர்கள். ஏன்னா இரண்டாம் இடத்து ராகு வார்த்தைகளால் வில்லங்கத்தை ஏற்படுத்துவார். இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. துர்கா சப்தஸ்லோகி, துர்கா திரிஷதி போன்ற மந்திரங்களை சொல்லி வாருங்கள். மன அமைதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய எதிரிகளிடமிருந்து உங்களை காத்துக்கொள்வதற்கு உபாயத்தை ஏற்படுத்தி கொள்வாள் அந்த அன்னை. இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபதங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.